வணக்கம். இந்த ரகம் வந்து கலிச்சர். மருத்துவக்குடி அன்பு அண்ணனிடம் இந்த விதையை வாங்கி ரெண்டு ஏக்கர் போட்டிருந்தேன். இந்த மழைக்கு அது சாயவில்லை. இந்த ரகம் ந புது ரகமாக இருக்கிறது. இந்த ரகம் தௌசண்ட் நைன். இது ரெண்டு ஏக்கர் நான் நட்டிருந்தேன். இந்த மழைக்கு ஃபுல்லாகவே இந்த ரெண்டு ஏக்கருமே படுத்துடுச்சு. ரொம்ப பாதிப்பு தண்ணியில் கிடக்குது. நல்லா பாருங்கள். அதே இது கலிச்சர், இது சாயவே இல்லை. ஆனால் மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால இது என்ன ரகம் என்ன ரகம்னு எல்லாம் கேட்டு கேட்டு போகிறாங்க.